குறித்து தமிழில் போற்றி பாடியுள்ளார்.
அருணகிரிநாதர் இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை போற்றி திருப்புகழ் அருளியுள்ளார். இத்தகைய சிறப்புமிக்க இவ்வாலயத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாத்தி பெருவிழா வருகிற கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி, அதாவது நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7:35 மணிக்கு மேல்
8 மணிக்குள் நடைபெற உள்ளது.
சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமுலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
முன்னதாகவே 19ஆம் தேதி சங்கல்பம், வாஸ்து ஹோமம், அக்னி பிரதிஷ்டை கும்பம், ஆவாகனம், முதற்கால பூர்ணாகதி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதி காலை சுப்பிரபாதம், அக்னி ஆராதனம், பிரசாத விநியோகம், அஷ்டபந்தனம் சாற்றுதல், திருமஞ்சனம், 3 கால பூர்ணாவதி பிரசாத விநியோகம் நடைபெற உள்ளது. இதனை அடுத்து 21ஆம் தேதி காலை 7:35 மணிக்கு அருள்மிகு மனோன்மணி அம்பிகா சமேத பக்தஜனேஸ்வர சுவாமி மற்றும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய விமான மற்றும் பரிவார விமானங்கள் அனைத்தும்
சமகால மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. உடன் மகா தீபாராதனை பிரசாதம் வழங்குதல் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை 4 மணிக்கு
மகா அபிஷேகம், மாலை 5:35க்கு திருக்கல்யாணம் மற்றும் 7 மணிக்கு திருவீதி உலா நடைபெற உள்ளது. யாகசாலை பூஜை நேரங்களில் சிவாச்சாரியார்களை கொண்டு 28 ஆகமங்களும், வேத விற்பனர்களை கொண்டு 4 வேதங்களும், 63 ஓதுவா மூர்த்திகளை கொண்டு 12 திருமுறை பாராயணம், ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த 7ஆம் திருமுறை முற்றோதலும் மற்றும் பக்க வாத்தியங்களை கொண்டு திருமுறை கச்சேரியானது நடைபெற உள்ளது. கார்த்திகை 7ஆம் நாள், அதாவது நவம்பர் 22, 2024 முதல் ஜனவரி 6, 2025 வரை
மண்டல அபிஷேகம் நடைபெற உள்ளது. நீண்ட ஆயுளும் பூரண வாழ்வும் பெற பக்தர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் அருள்மிகு மனோன்மணி அம்பிகா சமேத ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே.